அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள். இந்த ஆய்வரங்கத்தை நம்முடைய ஐயா டிஆர்பி அவர்கள் துவங்கி வைக்கிற இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, இந்த உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன, அவர் ஏன் அதை பயன்படுத்தினார் என்று சொன்னால், பொது வாழ்க்கையில் நீண்ட நெடிய பயணத்தை கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். பல நேரங்களில் தன்னுடைய உயிருக்கு ஆபத்தெல்லாம் வந்த பொழுது அந்த தடைகள்லாம் மீறி இந்த இனத்திற்காக போராடிய ஒரு மிகப்பெரிய போராளி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் தெரியும், நெஞ்சுக்கு நீதி படித்தவர்கள் தெரியும், வண்டி பெரியாறு என்கின்ற மிகப்பெரிய கலவரம் 1961ஆம் ஆண்டு குளுத்தையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய கலைஞர் அவர்கள் பணியாற்றிய பொழுது கேரளா பகுதியை சார்ந்திருக்கின்ற வண்டி பெரியாறு என்கின்ற இடத்தில் அங்கே உரையாற்றுவதற்காக சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அவரோடு மன்னை, நம்முடைய anbil அவர்கள், மாயூரம் காந்தி, SSR அவர்கள், ராஜநாயகம் போன்றவர்களெல்லாம் அங்கே சென்றார்கள். போகும்பொழுது மதுரை வழியாக சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஐயா மதுரை முத்து அவர்களும் அவரோடு இணைந்து கொண்டு அங்கே நடைபெற இருக்கின்ற ஒரு பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக சென்றார்கள். போன இடத்தில் அங்கே ஒரு மண்டபத்தில் ஒரு 7 மணிக்கு அந்த கூட்டம் நடைபெறுவதாக இருந்தது. அது நடைபெறுகின்ற இடம் கேரளா மாநிலம். உள்ளே நுழையும் பொழுது அங்கே அதிகப்படியான காவல்துறையை சார்ந்திருக்கின்றவர்கள் குவிக்கப்பட்டிருந்தார்கள். முத்தமிழர் கலைஞரோடு சென்றிருக்கின்ற குழுக்கு ஒரு சந்தேகம், எதற்காக இத்தனை காவல்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள்? உள்ளே அந்த கூட்டத்துக்கு நுழையும் பொழுது அங்கே பேசிய ஒருவர் அன்றைய காவல்துறை அமைச்சரை தாக்கி பேசிவிட்டார். பேசிய அடுத்த நொடி அங்கே இருக்கின்ற காவல்துறையை சார்ந்திருக்கின்றவர்களெல்லாம் வெளியேறி விட்டார்கள். வெளியேறி ஒரு சில நிமிடத்தில் அங்கே இருக்கின்ற விளக்குகள்லாம் அணைக்கப்படுகின்றது. அங்கே என்ன நடைபெறுகிறது என்றே தெரியாமல் அங்கே மிகப்பெரிய ஒரு கலவரம். மண்ணையும் அன்பிலும் நம்முடைய முத்தமிழர் கலைஞர்களை பாதுகாப்பாக காரில் ஏற்றி அவர்களை வழி அனுப்பி வைக்கிறார்கள். கூட வந்த நம்முடைய SSR அவர்கள் போன்றவர்களாம் என்ன நிலை ஆனார்கள் என்றே அவருக்கு தெரியவில்லை. கலைஞர்கள் சொன்னார்கள், கூட வந்த தோழர்களை நாம் காப்பாற்ற வேண்டும், வண்டியை மீண்டும் அதே இடத்துக்கு திருப்புங்கள் என்று சொல்கிறார். அந்த இடத்திற்கு நேரடியாக சென்ற போது அங்கே இருக்கின்ற கலவரக்காரர்கள் ஏறத்தாழ ஒரு 1000க்கும் மேற்பட்டிருக்கின்ற கலவரக்காரர்கள் நம்முடைய கலைஞர் அவர்களை இங்கும் அங்கும் அலைக்கழிக்கிறார்கள். மதுரை முத்து ஐயா அவர்கள் அங்கே இருக்கின்ற போலீசார்களை பார்த்து சொல்றார்கள், இதை கட்டுப்படுத்த முடியாமல் நீங்களாம் என்ன போலீஸ் என்று அவர் சத்தம் போடுகிறார். ஆனால் அப்பொழுதும் அந்த கலவரக்காரர்கள் அந்த கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையில்தான் அங்கே இருக்கின்ற காவல்துறை இருந்தது. அந்த காவல்துறையர்களால் அந்த கலவரக்காரர்கள் எல்லாம் அணை சேர்ந்து நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களை தாக்க முயல்படுகிறார்கள். அங்கிருந்து ஒரு வழியாக அவர் தப்பித்து வருகிறார். ஆக அவர் தப்பித்து வரும்போது இது மட்டும் ஒரு நிகழ்வு அல்ல, இது ஒரு உதாரணம் தான். இது போன்று பல நேரங்களிலே தாக்கப்பட்டு உயிருக்கு அந்த பல தடைகள் வந்தாலும் அதை தாண்டி வந்து நமக்காக உழைத்தவர் தான் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அதனால்தான் அவர் உயிர் பிழைத்து வரும்பொழுதெல்லாம் நம்முடைய உடன்பிறப்புகளை பார்த்து மறக்காமல் சொல்வது என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்கின்ற வார்த்தை, அர்த்தம் புரிந்த அந்த வார்த்தை. ஆக அப்படிப்பட்ட முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய அந்த புகழை நாம் ஏதோ இந்த ஓராண்டு மட்டுமல்ல, இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு அவருடைய புகழை போற்றுவோம். அவருடைய புகழை போற்றுகின்ற விதமாக இந்த கலைஞர் ஆய்வரங்கத்தை தொடங்கி வைப்பதற்காக தொடக்க உரை நிகழ்த்துமாறு நம்முடைய ஐயா டிஆர்பி அவர்களை வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.